அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான ariviyal பயிற்சி புத்தகத்தில் உள்ள alagu 1 தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, namathu sootruchsoolal. மக்கிய தொழு உரம் தயாரிக்க தேவைப்படும் பொருட்களை மட்டும் உரக்குழியுடன் கோடிட்டு இணைக்க. இப்போ மக்கிய தொழு உரம் தயாரிக்க என்னெல்லாம் பயன்படுதுன்னு பாருங்க. தாவரங்களின் இலைகள், மாட்டுச்சாணம், உரக்குழி. அடுத்தது பசுந்தாள் உரமாக மாறக்கூடியவற்றை மட்டும் எடுத்து எழுதுக. இதுல பார்த்தீங்கன்னா கொழுஞ்சி செடி, புதர் செடி, இலைத்தழைகள் இது எல்லாமே வந்து பசுந்தாள் உரமாக மாறக்கூடிய ஒன்று. அடுத்தது படிப்பேன் எழுதுவேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம பாட புக்கில் பக்கம் எழுபத்தி ஒன்பதாம் பக்கத்தை எடுத்து இந்த கேள்விகளுக்கு பதில் எழுதணும். முதல் கேள்வி, மக்கிய தொழு உரம் என்றால் என்ன? பயிர்களின் சக்கை, விலங்கு கழிவு மற்றும் உணவு கழிவுகள் போன்ற கரிம பொருட்களை பாக்டீரியா, பூஞ்சை போன்ற நுண்ணுயிரிகளால் சிதைவுற செய்வதன் மூலம் கிடைப்பதே மக்கிய தொழு உரம் எனப்படும். இரண்டாவது கேள்வி, இயற்கை உரத்தின் வகைகள் யாவை? விலங்கு எரு, பசுந்தாள் உரம், தொழு உரம். அடுத்தது மூணாவது கேள்வி, பசுந்தாள் உரத்திற்கும் விலங்கு எருவிற்கும் உள்ள வேறுபாட்டை எழுதுக. பசுந்தாள் உரம் தாவரங்களின் இலை, சிறு கிளை ஆகியவற்றை மக்கச் செய்வதன் மூலம் பெறப்படும் கழிவு. களை செடிகளை அழிப்பதோடு மண்ணரிப்பையும் தடுக்கின்றன. விலங்கு எரு விலங்கு பண்ணைகளில் இருந்து பெறப்படும் கழிவு. நீர் மற்றும் சத்து பொருட்களை அதிக அளவு தக்க வைத்துக் கொள்ளும் தன்மையை மண்ணில் அதிகரிக்கின்றது. அடுத்தது, நீ விவசாயியாக இருந்தால் இயற்கை உரத்தை பயன்படுத்துவாயா, செயற்கை உரத்தை பயன்படுத்துவாயா? ஏன்? நான் இயற்கை உரத்தை பயன்படுத்தி மண்ணின் வளத்தை அதிகரிக்க செய்து வளம் நிறைந்த மண்ணாக மாற்றி பயிர்களை விளையச் செய்வேன். அடுத்தது பாடநூல் பக்க எண் எழுபத்தி ரெண்டு மற்றும் எழுபத்தி மூணில் கொடுக்கப்பட்டுள்ள கால்நடை இனங்களின் படங்களை பார்த்து பெயர்களை எழுதுக. நம்ம புக்கில் வந்து அதோட படங்கள் கொடுத்து பேர் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் பார்த்து எழுதணும். ஃபர்ஸ்ட் வந்து கிர், மால்வி, செவ்வரி சிந்தி, பர்கூர், உம்பளாச்சேரி, நாகாரி. அடுத்து பாருங்க, பஞ்சகவ்யம் தயாரிக்க தேவையான பொருட்களை பாத்திரத்துடன் இணைக்க. இதெல்லாம் தேவைப்படுது: பால், நெய், மாட்டுச்சாணம், பஞ்சகவ்யம், தயிர், வெல்லம். அடுத்தது படிப்பேன் எழுதுவேன். பாடநூல் பக்க எண் எழுபத்தி நாலில் கொடுக்கப்பட்டுள்ள உணவூட்டம் என்ற தலைப்பின் கீழுள்ள பத்தியை வாசிக்கணும். நம்ம வாசிச்சு இந்த கேள்விக்கு நம்ம பதில் எழுதணும். கால்நடைகளுக்கு ஏன் சத்தான உணவு கொடுக்க வேண்டும்? ஆரோக்கியமாக இருப்பதற்கும் நன்கு பால் கொடுப்பதற்கும் கால்நடைகளுக்கு சத்தான உணவு கொடுக்க வேண்டும். சக்கையில் உள்ள சத்துக்கள் யாவை? சக்கையில் அதிக அளவில் நார்ச்சத்து உள்ளது. கால்நடைகளுக்கு வழங்கப்படும் சத்து செறிந்த உணவுகள் யாவை? கால்நடைகளுக்கு வழங்கப்படும் சத்து செறிந்த உணவுகள் தானியங்கள், திணை, தவிடு, பருத்தி விதைகள் மற்றும் புண்ணாக்கு போன்றவை ஆகும். பஞ்சகவ்யத்தின் பயன்கள் யாவை? பஞ்சகவ்யம் என்ற ஆயுர்வேத மருந்து பூச்சிகளையும் பூஞ்சைகளையும் கட்டுப்படுத்துவதற்காக விவசாயத்தில் பயன்படுத்தப்படுகிறது.
அடுத்தது முட்டையில் அடங்கியுள்ள சத்துகளில் விடுபட்டதை எழுதுக. பாஸ்பரஸ், கால்சியம், சோடியம், புரதம், நீர். அடுத்தது படிப்பேன் எழுதுவேன். பாடநூல் பக்க எண் எழுபத்தி ஐந்தில் கொடுக்கப்பட்டுள்ள கோழியோட படங்களையும் அதோட பேரையும் பார்த்து நம்ம எழுத போகிறோம். பிராய்லர், கடக்நாத், சிட்டகாங், காகஸ், கொச்சின், பிரம்மா. அடுத்து பாருங்க, படிப்பேன் எழுதுவேன். பக்க எண் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறில் இருக்கிற பேராகிராஃப் நீங்கள் லேர்ன் பண்ணி இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் எழுதணும். பறவைகளில் இருந்து கிடைக்கும் உணவுகள் இறைச்சி, முட்டை. பறவை கழிவின் பயன் நல்ல உரமாக பயன்படுகின்றன. பறவை இறகுகளின் பயன் தலையணை மற்றும் குளிர்கால மெத்தைகள் தயாரிக்க பயன்படுகின்றன. அடுத்து பாருங்க, தேனீக்களின் பணிகளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராணி தேனியோட வேலை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் முட்டைகள் இடும். ஆண் தேனி வேலை பார்த்தீங்கன்னா முட்டைகளை கருவுறச் செய்யும். வேலைக்கார தேனி பார்த்தீங்கன்னா தேனை சேகரித்து கூட்டை சுத்தப்படுத்தும். அடுத்து பாருங்க, பாடநூல் பக்கம் எழுபத்தி எட்டுல ஒரு பேராகிராஃப் நீங்க லேர்ன் பண்ணிட்டு இந்த கேள்விக்கு நீங்க பதில் எழுதணும். ரத்தத்தில் உள்ள சிவப்பு நிறமியான ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க தேன் பயன்படுகிறது. தேன் கிருமிநாசினி பண்பையும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்பையும் பெற்றுள்ளது. தேன் ஆயுர்வேதம் மற்றும் யுனானி மருத்துவ முறைகளில் பயன்படுகிறது. உயவுப் பொருட்கள் மற்றும் மெழுகுவர்த்தி தயாரிப்பில் தேன் மெழுகு பயன்படுகிறது. தேன்கூட்டின் அறைகளை அமைப்பதற்காக வேலைக்கார தேனீக்களால் தேன் மெழுகு சுரக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, கதையை படித்து வினாக்களுக்கு விடையளி. இந்த ஸ்டோரியை ஃபுல்லா நீங்க லேர்ன் பண்ணிக்கணும். அடுத்து பாருங்க, இந்த ஸ்டோரி நம்ம லேர்ன் பண்ணோம்ல, அதுலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எலும்புகள் பலம் பெற எதை பருக வேண்டும்? எலும்புகள் பலம் பெற பாலை பருக வேண்டும். முட்டையில் உள்ள சத்துக்களை எழுதுக. நீர் அறுபத்தி ஆறு பர்சன்டேஜ், புரதம் இருபத்தி ஓரு பர்சன்டேஜ், கொழுப்பு ஒன்பது பர்சன்டேஜ், தாதுக்கள் மூணு புள்ளி ஐந்து பர்சன்டேஜ். இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கவும் பசியை தூண்டவும் உதவுவது எது? தேன். பால், முட்டை மற்றும் தேன் ஆகிய மூன்றிலும் உள்ள சத்து எது? கால்சியம். அடுத்து பாருங்க, நானே செய்வேன். சரியான விடையை தேர்ந்தெடுத்து நிழலிடுக. மாலினி தனது வீட்டுத் தோட்டத்தில் உணவு கழிவுகளை ஒரு தொட்டியில் போட்டு அதன் மீது மண்ணை போட்டு மூடினாள். அக்கழிவிலிருந்து பெறப்படுவது என்ன? இயற்கை உரம். பின் வருவனவற்றுள் இயற்கை உரம் அல்லாதது எது? வேதி உரம். கால்நடை பண்ணைகளில் இருந்து பெறப்படாத பொருள் எது? முட்டை. பின் வருவனவற்றுள் தமிழ்நாட்டில் காணப்படும் மாட்டினம் எது? காங்கேயம். பஞ்சகவ்யத்தில் சேர்க்கப்படாத பொருள் எது? காய்கறி கழிவு. கோழி, வாத்து, புறா ஆகியவை வளர்க்கப்படும் இடம் எது? பறவை பண்ணை. பின் வருவனவற்றுள் பறவை பண்ணையில் கிடைக்காதது எது? பால். தமிழ்நாட்டில் கோழி பண்ணைகள் அதிகம் காணப்படும் மாவட்டம் எது? நாமக்கல். தேனை சேகரிக்கும் பணியை செய்யும் தேனி எது? வேலைக்கார தேனி. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவும் பண்ணை பொருள் எது? தேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.